ஓம் சாயி நமோ நம.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு நல்ல முக்கியமான ஒரு சிந்தனை. என்ன சிந்தனை அப்படின்னா, நமக்கு ஒரு ஒரு வயசுக்கும் ஒரு ஒரு பிரார்த்தனை நமக்கு தேவைப்படுது. ஒரு ஏஜுக்கு தகுந்த மாதிரி இந்த ஏஜ்ல நமக்கு என்ன தேவைப்படும், நான் அந்த தேவைக்கு என்ன மந்திரம் தேவைப்படும், அந்த மந்திரத்துக்கு சொன்னோம்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இப்படிலாம் நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா ஒரு ஒரு வயசுக்கு தகுந்த மாதிரி மந்திரங்கள் இருக்குது. தேவை வயசுக்கு தகுந்த மாதிரி தேவை இருக்கும் இல்லையா? ஒரு சின்ன வயசுல தான் படிக்கணும், அதுக்கப்புறம் வேலை கிடைக்கணும், அப்புறம் திருமணம் நடக்கணும், அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கணும், அதுக்கப்புறம் நல்லா படிக்க வைக்கணும், நல்ல பிள்ளைங்க பேர பிள்ளைகளை பார்க்கணும். இப்படி படிப்படியா பரிணாம வளர்ச்சி நம்ம வாழ்க்கையில ஆண்டுகளுக்கு ஒரு ஒரு ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் கிட்டத்தட்ட தொடர்ச்சியா நமக்கு பிரார்த்தனைகள் இருக்குது. அந்த பிரார்த்தனைகளுக்காக தான் நம்ம கூட்டு பிரார்த்தனை வச்சிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சித்தர்களுடைய அந்த அதிஷ்டானங்களுக்கு இங்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து வணங்குறோம். சரி, இப்ப இந்த ஆன்மீக முன்னேற்றத்திற்கு, வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு அகத்தியர் என்ன பண்ணியிருக்கிறார், என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற அந்த மந்திரங்களை நம்ம பார்த்து அதை கடைபிடிச்சு சொல்லிக்கிட்டு வந்தோம்னா சக்சஸ்ஃபுல்லான ஒரு நல்ல பரிபூரணமான ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கும். இதுக்கு வந்து அகத்தியர் வந்து தன்னுடைய பரிபூரணம் அப்படிங்கிற பரிபூரணம் 1000, அகத்தியர் தன்னுடைய பரிபூரணம் 1000 என்கின்ற அந்த நூல்ல மந்திரங்களை சொல்லியிருக்கிறார். ஏகப்பட்ட மந்திரங்கள். அந்த மந்திரங்களை ஜெபிக்கிறதன் மூலமாக ஆன்மீகத்துல நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு அகத்தியரே சொல்லுவார். நான் சொல்லல, பெரியவங்க சொல்லல, பெரியவங்களுக்கெல்லாம் பெரியவர், சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் அகத்தியர் அவரே சொல்லியிருக்கிறார். சரியா? இப்ப நாம வந்து மந்திரங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். இப்ப இளைஞரா இருக்கிறாங்க, அவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி பிரம்மச்சரியமா இருப்பாங்க. பிரம்மச்சரியம் அந்த திருமணத்திற்கு முந்தைய பருவம், அல்லது திருமணம் செய்து கொள்ளாதவர்கள் கூட இதை சொல்லலாம். இவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னா, அம் கிலி சிம் அப்படின்னு 100 முறை ஜெபித்துட்டு வந்தாக்கா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருவாரு, இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். திருப்பி நான் சொல்றேன், அம் கிலி சிம், அம் கிளி சிம் அப்படின்னு 100 முறை ஒரு நாளைக்கு சொல்லிட்டு இருந்தா அவங்க என்ன கேட்கிறாங்களோ அது மொத்தம் கண்டிப்பா நடக்கும். அதுக்கு பிறகு கிரகஸ்தம். கிரகஸ்தம்னா என்ன? கல்யாணம் பண்ணிட்டு குடியும் குடுத்தனமா குடும்பத்தோட இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க மனைவி குழந்தைகளோடு வாழ்ந்து வரக்கூடிய அந்த கிரகஸ்தர்கள், அவங்களுக்கான மந்திரம் என்னன்னா ஓம் ஓம் ரீங் அங் உங். இத தினமும் இதே மாதிரி 100 முறை ஓம் ரீங் அங் உங் இதை வந்து 100 முறை ஜெபித்துட்டு வந்தோம்னாக்கா கண்டிப்பா நீங்க நினைக்கிறது கண்டிப்பா நடக்கும். யாரு இது? இந்த மந்திரம் யாருக்கு தெரியுமா? கிரகஸ்தர்கள், குடியானவர்களுக்காக இந்த மந்திரம். அடுத்து வந்து சன்னியாசிகள், அந்த வீட்டை விட்டு போயிடுறாங்க பார்த்தீங்களா, காட்டுல வாழ்றவங்க அல்லது குடும்பமே இல்லாம குடும்பம் இல்லாம ஒரு ஐடியலா இருக்காங்க, ஒரு ஐசோலேட்டடா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு மந்திரம் இது சன்னியாசிகளுக்கு. ஓம் ஐம் க்ளீம் சௌ. இந்த மந்திரத்தை நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் சொல்லிட்டு வரேன். இது திரிபுர சுந்தரிக்கும் சொல்லக்கூடிய மந்திரம். ஞாபக சக்தியை கொடுக்கும், நல்ல வாக்கு சுத்தத்தை, நம்ம சொல்றது நடக்கும், அந்த மாதிரி ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கும். ஓம் ஐம் க்ளீம் சௌ அப்படின்னு 108 முறை ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வந்தோம்னா நம்ம நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டது துலங்கும். அடுத்து வானப்பிரஸ்தம். இது வந்து கிட்டத்தட்ட காட்டுக்கு போன மாதிரி வச்சுக்கங்களேன், முடிஞ்சு போச்சு, அவங்க வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு, பேரன் பிள்ளைங்கெல்லாம் பார்த்துட்டாங்க. அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் 50 வயசு, கிட்டத்தட்ட 50ல இருந்து ஒரு 100 வயசுக்குள்ளர இருக்கிறவங்க, வாழ்ந்து முடிந்த பெரியவர்கள், வயோதிகர்கள் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இந்த மந்திரம். ஓம் அம் சிவ வசி, ஓம் அம் சிவ வசி அப்படின்னு தினமும் 108 முறை ஜெபிச்சுட்டு வந்தாக்கா என்ன நடக்கும்? தாழ்வு வராது, அவமானப்படுத்த மாட்டாங்க. மருமகளாலேயோ மகனாலேயோ யாராலையும் அவர்கள் அவமானப்படுத்தப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு எந்த விதமான வாழ்வு நிலை பொருந்துகிறதோ அதற்கு உண்டான மந்திரத்தை ஜெபித்து கொண்டு வர ஆன்மீகத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த சித்தர்களுடைய வழிபாடின்படி, விதிகளின்படி, முறைப்படி தீட்சை பெற்று நியமங்களுடன் நிஷ்டைகளுடன் ஜெபித்து வர நல்ல பலன்கள் உண்டாகும். இப்ப நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஸோ நானே வந்து ஓரளவுக்கு கடைபிடிக்கிறேன் இந்த பிரம்மச்சரியத்தையும் இந்த இதையும் கடைபிடிக்கிறேன். நான் சொன்னாலே உங்களுக்கு பலிக்கும், அது சிறக்கும், அது உங்களுக்கு அந்த அந்த மந்திரம் கை கொடுக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். ஆக இந்த மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். நீங்க நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டது துலங்கும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக, ஜெய் சாய்.
சாயி நமோ நம, வழித்துணை சாயி நமோ நம, வந்தருள் புரிவாய் சாயி நம. வேலை.